இயக்குநர்களை பற்றி பார்த்தோம். அடுத்தபடியாக தயாரிப்பாளர்கள். உலகின் டாப் ஐந்து பணக்கார தயாரிப்பாளர்கள், சினிமா தயாரிப்பாளர்களை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இவர்களில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளரின் பெயர் கேமரூன் மக்கின்டோஸ் என்று சொல்லக்கூடிய தயாரிப்பாளர். இவரது மொத்த சொத்தின் மதிப்பு நூற்றி இருபது கோடி அமெரிக்க டாலர்கள். இவரை விட சற்று அதிகமான சொத்துக்களை கொண்டு நான்காவது இடம் இந்த பட்டியலில் உலகின் டாப் ஐந்து பணக்கார சினிமா தயாரிப்பாளர்கள் பட்டியலில் நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் ஜெப்ரி லூரி என்று சொல்லக்கூடிய தயாரிப்பாளர். இவரது மொத்த சொத்தின் மதிப்பு நூற்றி எண்பது கோடி அமெரிக்க டாலர்கள். அடுத்தபடியாக மூன்றாவது இடம் வகிக்கக்கூடிய அந்த தயாரிப்பாளரின் பெயர் ஆஸ்டின் வெர்ஸ்ட் என்று சொல்லக்கூடிய தயாரிப்பாளர். இவரது மொத்த சொத்து மதிப்பு நூற்றி தொண்ணூறு கோடி அமெரிக்க டாலர் என்றால் ஆச்சரியம் இல்லை. இவரை விட இரண்டாவது இடம் வகிக்கக்கூடிய அந்த தயாரிப்பாளரின் பெயர் அர்னான் மில்கன் என்று சொல்லக்கூடிய தயாரிப்பாளர். இவரது மொத்த சொத்தின் மதிப்பு முன்னூற்று நாற்பது கோடி அமெரிக்க டாலர்கள். உலகின் டாப் ஐந்து பணக்கார சினிமா தயாரிப்பாளர்கள் வரிசையில் முதலிடம் வகிக்கக்கூடிய அந்த தயாரிப்பாளரின் பெயர் ஜார்ஜ் லூக்காஸ் என்று சொல்லக்கூடிய தயாரிப்பாளர். இவரது மொத்த சொத்தின் மதிப்பு எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி அமெரிக்க டாலர் என்றால் ஆச்சரியம் இல்லை, உண்மையிலும் உண்மை.
உலக அளவிலுள்ள திரைப்படங்களை தயாரிப்பவர்கள், இயக்குனர்கள், நடிகர்கள், நடிகைகள் மட்டும் பணம் சம்பாதிப்பதில்லை. பணம் சம்பாதிப்பதில் நமது நாட்டிலுள்ள, இந்தியாவில் உள்ள இயக்குனர்களும் தயாரிப்பாளர்களும் சளைத்தவர்கள் அல்ல என்பதுதான் உண்மை. நாம் இப்பொழுது பார்க்க போகிறது இந்தியாவின் டாப் ஐந்து பணக்கார சினிமா இயக்குனர்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய இயக்குனர் மேக்னா குல்சார் என்று சொல்லப்படுகிற பெயர் கொண்ட இயக்குனர். இவரது மொத்த சொத்தின் மதிப்பு எண்ணூற்றி முப்பது கோடி ரூபாய்கள் என்றால் ஆச்சரியம் இல்லை. இவரை விட சற்று அதிகமான சொத்துக்களை கொண்டு நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய சினிமா இயக்குனர் அனுராக் கஷ்யப் என்று சொல்லக்கூடிய இயக்குனர். இவரது மொத்த சொத்தின் மதிப்பு எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய்கள். அடுத்தபடியாக இந்தியாவின் டாப் ஐந்து பணக்கார சினிமா இயக்குனர்களின் வரிசையில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய இயக்குனரின் பெயர் சஞ்சய் லீலா பன்சாலி என்று சொல்லக்கூடிய இயக்குனர். இவரது மொத்த சொத்தின் மதிப்பு தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி ரூபாய்கள். இவரை விட சற்று அதிகமான சொத்துக்களை கொண்டு இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய இயக்குனர் சி திரைப்பட இயக்குனரின் பெயர் ராஜ்குமார் ஹிரானி என்று சொல்லக்கூடிய இயக்குனர். இவரது மொத்த சொத்தின் மதிப்பு ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்கள். இந்தியாவின் டாப் ஐந்து பணக்கார சினிமா இயக்குனர்களின் வரிசையில் முதலிடம் வகிக்கக்கூடிய இயக்குனர் கரண் ஜோகர் என்று சொல்லக்கூடிய இயக்குனர். இவரது மொத்த சொத்தின் மதிப்பு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்கள்.
இதுவரையில் இந்தியாவின் டாப் ஐந்து பணக்கார சினிமா இயக்குநர்களை பற்றி பார்த்தோம். இப்பொழுது இந்தியாவில் அதிகமாக சம்பளம் வாங்குகின்ற, அதாவது ஒரு படத்திற்கு சம்பளமாக பெறுகின்ற டாப் ஐந்து இயக்குநர்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய இயக்குனரின் பெயர் சஞ்சய் லீலா பன்சாலி என்ற பெயர் கொண்ட இயக்குனர். அவர் வாங்குகின்ற சம்பளம், அதாவது ஒரு படத்திற்கு வாங்குகிற சம்பளம் அறுபத்தைந்து கோடி ரூபாய்கள். நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய அந்த இயக்குனரின் பெயர் சுகுமார் என்று சொல்லக்கூடிய இயக்குனர். இவர் வாங்குகின்ற சம்பளம் எழுபத்தைந்து கோடி ரூபாய்கள். இவர்கள் இரண்டு பேர்களையும் விட அதிகமான சம்பளம் பெறும் இயக்குனரின் பெயர் ராஜ்குமார் ஹிரானி என்று பெயர் கொண்ட இயக்குனர். இவர் வாங்குகின்ற சம்பளம், ஒரு திரைப்படம் இயக்குவதற்கு வாங்குகின்ற சம்பளம் எண்பது கோடி ரூபாய் என்றால் ஆச்சரியமில்லை. இவரை விட சற்று அதிகமான சம்பளம் பெறுகின்ற திரைப்பட இயக்குனரின் பெயர் பிரசாந்த் நீல் என்று சொல்லக்கூடிய திரைப்பட இயக்குனர். இவர் வாங்குகின்ற சம்பளம் நூறு கோடி ரூபாய். இந்தியாவில் அதிகமான சம்பளம் பெறும் டாப் ஐந்து திரைப்பட இயக்குனர்கள் வரிசையில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய திரைப்பட இயக்குனரின் பெயர் எஸ் எஸ் ராஜமௌலி. இவர் பெறும் சம்பளம், ஒரு திரைப்படம் இயக்க பெறும் சம்பளம் நூற்று ஐம்பது கோடி ரூபாய் என்றால் ஆச்சரியம் இல்லை.